அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம VALAR ஜோதிட ஆராய்ச்சி மையத்துக்கு ஒரு ஜாதகர் தன்னுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து வீடு அமையல அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக நிலுவையில இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்வு கேட்டு வந்தார். அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நாலாம் பாவத்தோட செவ்வாய் பகவான் தொடர்பு பெற்றிருக்கார். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயத்துல சென்று கந்தசஷ்டி கவசம் அத பாராயணம் செய்து துவரம்பருப்பினால செய்யப்பட்ட சுண்டலை சுவாமிக்கு நெய்வேத்தியமா படைச்சு மக்களுக்கு பக்தர்களுக்கு வந்து விநியோகித்துவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஒன்பது வாரங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். பத்தாவது வாரம் அவர் சந்தோஷமாக இன்முகத்தோட கிரகப்பிரவேசத்தை பத்திரிகைய என்னிடத்துல வந்து நீட்டினார். அழைக்கிறதுக்காக வந்திருந்தார். நானும் சென்று கலந்துக்கிட்டு வந்தேன். இது போல எளிமையான விஷயங்கள் மூலமாகவும் தீர்வை தர முடியும். உணவை நெய்வேத்தியமா படைக்கிறது மூலமாகவும் செவ்வாய் பகவானுக்கு பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு அதற்கு உரிய தானியம் அதை படைக்கலாம். அது போல பாத்தீங்கன்னா தர்பூசணி கூட சில பேர் படைச்சு வழிபாடு செய்யறதுக்கு கொடுப்பாங்க. முள்ளங்கி கூட அம்பிகைக்கு வந்து வழிபாட்டுக்கு நைவேத்தியமா வச்சு வழிபாடும் பண்ணுவாங்க. இது போல தானியங்கள் மூலமாக கூட உணவு வகைகள் மூலமாக கூட தீர்வை தர முடியும். நன்றி, வணக்கம்.